உறுப்பினர் அவர்களே என்னுடைய இந்தியா பேச்சிலே நான் மூன்று விடயங்களை தொட்டு பேச விரும்புகின்றேன் முதலாவதாக வடகிழக்கிலே உங்களுக்கு தெரியும் போர் நடைபெற்ற காலப்பகுதியிலேயும் அதுக்கு பிற்பாடும் கூட வடகிழக்கிலே வந்து அபிவிருத்தி கண்ட பெயரிலே முதலீடுகள் ஊடாக நடைபெறுகின்ற முன்னேற்றங்கள் மிகவும் குறைவு அது அதுக்கு பிற காரணங்கள் இருக்கலாம் ஆனால் அதுதான் யதார்த்தம் அப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலே அங்கே வாழுகின்ற மக்கள் பொதுவாக தங்களுடைய தங்கள் தாங்கள் சேமதித்து வச்சிருக்கின்ற நிதியை வளமையாக வங்கிகளிலும் இந்த ஃபைனான்ஸ் நிறுவனங்களுக்கும் தங்களுடைய அந்த நிதியை டிபாசிட் செய்து அதின் ஊடாக கிடைக்கின்ற அந்த இன்ட்ரெஸ்ட்டை வைத்துத்தான் அவர்கள் கூடுதலாக தங்களுடைய முதலீடுகளை நடாத்துறவர்கள் இந்த வகையிலே வடகிழக்கு குறிப்பாக வடக்கிலையும் யாழ்ப்பாணத்திலையும் வந்து த ஃபைனான்ஸ் கம்பெனி என்ற நிறுவனத்துக்கு கணிசமான முதலீடுகளை அங்கு வாழுகின்ற மக்கள் விசேஷமாக ஓய்வு பெற்ற மக்கள் முதலீடுகளை செய்திருக்கின்றார்கள் ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அது போர்க்காலத்திலையும் அதுக்கு பிற்பாடும் வந்து அந்த முதலீடுகள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியோடு இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக என்றால் அந்த த ஃபைனான்ஸ் கம்பெனி என்ற நிறுவனம் இன்றைக்கு லிக்விடேஷனுக்குள் எடுத்து சென்று மத்திய வங்கியாலே இன்றைக்கு நீதிமன்றத்தாலேயும் மத்திய வங்கியாலேயும் வந்து கையாளப்படுகின்ற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது குறிப்பாக வந்து முதலீடுகள் செய்யப்பட்டிருந்த ஒரு நிலையிலே அந்த அந்த முதலீடுகளை பிரித்து வழங்குவதற்குரிய முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன ஆனால் இந்த முதலீட்டாளர்கள் கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி நானூறு பேருக்கு மேலதிகமாக இதுவரைக்கும் ஒரு சதம் கூட தாங்கள் முதலீடு செய்த காசில் ஒரு சதம் கூட கண்டது கிடையாது எதிர்காலத்திலேயாவது தங்களுக்கு இந்த நிறுவனம் முழுமையாக லிக்குடேட் பண்ணப்பட்டதுக்கு பிற்பாடு அதனுடைய சொத்துக்கள் அனைத்தும் விற்கப்பட்டு ஒக்ஷன் செய்யப்பட்டு அவர்களுக்கு கிடைக்கிற அந்த சந்தர்ப்பங்கள் வழங்கப்படுமோ என்றதும் கூட இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறையாக இருக்கின்றது என்றால் அவர்கள் அனைவருக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய சந்தேகம் என்றால் அந்த த ஃபைனான்ஸ் கம்பெனிக்குரிய அந்த சொத்துக்கள் மிகவும் குறைஞ்ச அளவுக்காக விற்கப்பட்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட் வல்யூக்கு கூட விற்காமல் மிக மிகவும் குறைஞ்ச அளவுக்கு விற்கப்பட்டு முதலீட்டாளர்களுக்கு இதுவரைக்கும் வந்து ஒரு சதவீதம் கொடுக்காத வகையிலே அந்த நிதிகள் அனைத்தும் பிரிக்கப்படுக வருகின்ற ஒரு நிலையிலே அவர்கள் மிகவும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு சூழல் இருக்கின்றது நான் ஏன் இதை குறிப்பாக வந்து இந்த இடத்துல வந்து இந்த அமைச்சுடைய விவாதத்துக்கு சொல்லுகின்றேன் என்றால் வடகிழக்கை பொறுத்தவரையிலே தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய நிலைமையில வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்கள் தெற்கிலே வாழுகின்ற மக்களுக்கு பல தெரிவுகள் இருக்கின்றன ஆனால் வடகிழக்கில் வந்து அப்படி அல்ல நீங்கள் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு எனக்கு நல்ல ஞாபகம் வந்து ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு சீஸ் பயர் அக்ரிமெண்ட் ஒன்று கைச்சாத்திரப்பட்ட நான் முதல் தடவையாக இந்த பாராளுமன்றத்துக்கு நியமிக்க தெரிவு செய்யப்பட்ட ஒரு சூழலில் நடைபெற்ற முதலாவது வரவு செலவு திட்ட விவாதத்தில் வந்து நேஷனல் சேவிங்ஸ் பேங்க்ல வந்து கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு எழுபத்தஞ்சு வீதம் எழுபத்தஞ்சு வீதம் டிபாசிட்டர்ஸ் வந்து வடக்கு மாகாணத்தில் இருந்து வந்தது ஏனென்றால் அப்படித்தான் எங்களோட மக்கள் தங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நிதியை வந்து டிபாசிட்ஸ் ஃபிக்ஸ் ஃபிக்ஸ்ட் டிபாசிட்ஸ் இப்படிப்பட்ட ஃபைனான்ஸ் கம்பெனிஸ் இப்படிப்பட்ட இடங்களிலே தான் தங்களுடைய அந்த முதலீடுகளை செய்து வாழ்கின்றார்கள் அவை அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இந்த த ஃபைனான்ஸ் கம்பெனிக்கு வந்து அந்த முதலீடுகள் மிகப்பெரிய அளவில் தமிழ் மக்கள் விசேஷமாக வடகிழக்கு போராள பாதிக்கப்பட்ட பிரதேசத்தில் இருந்து இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய அந்த பங்களிப்பு மிகவும் அதிச அதிகமாக இருக்கின்ற ஒரு சூழலில் இந்த கம்பெனிக்குரிய முதலீட்டாளர்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும் என்றதை நான் குறிப்பாக வந்து வலியுறுத்த விரும்புகின்றேன் இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்கள் வந்து இந்த சாதாரண பொதுமக்களுடைய பிரச்சனையில் வந்து கணக்கில் எடுக்க இல்லை இதுக்கு முதலும் ஒவ்வொரு விரைவு செலவு திட்டத்திலையும் வந்து நானும் எங்களுடைய சக ஏனைய வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் வந்து இந்த ஃபைனான்ஸ் கம்பெனியினுடைய பிரச்சனையில் வந்து பேசியிருந்தாலும் கூட அது ஜனாதிபதிக்கு கீழே த ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி வருகின்ற பொழுதும் கூட கணக்கில் எடுக்காமல் தான் இருந்திருக்கு இந்த அரசாங்கத்துடைய நிலைப்பாடு சாதாரண பொதுமக்கள் இப்படி கஷ்டப்படுகின்ற பொதுமக்களுடைய காப்பாற்ற வேண்டிய கடமை அவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த அரசாங்கமும் கடந்த காலங்களிலே இருந்த அரசாங்கங்கள் போன்று செயற்பட முடியாது அந்த அடிப்படையில் தான் நான் இந்த விடயத்தை குறிப்பாக வந்து எழுப்ப விரும்புகின்றேன் அது மட்டுமல்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மாதம் பதினைஞ்சாம் தேதி இந்த நிறுவனம் வந்து மூடப்படுகின்றது போகுது ஆனால் இந்த திகதிக்கு ரெண்டு கிழமைக்கு முன்பதாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் ஒரு பில்லியன் ரூபாயை மேலதிகமாக சேகரிப்பதற்கான ஒரு மிக தீவிர முயற்சியும் நடைபெற்றிருந்தது ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி ஒன்றரை மாசத்துக்குள்ள மூடப்பட போகுது என்று கொண்டு எந்த அடிப்படையில் இப்படிப்பட்ட ஒரு முயற்சி ஒன்று எடுப்பான் ஒரு பில்லியன் ரூபாயை அதாவது ஆயிரம் மில்லியன் ரூபாயை குறிவைச்சு முதலீட்டாளர்களை சேர்த்து நிதியை சேகரிப்பதற்கான ஒரு முயற்சி நடைபெற்று அதிலே கிட்டத்தட்ட நைன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர்ட்டி சிக்ஸ் மில்லியன் ரூபாய் சேகரிக்கப்பட்டது அதுக்கு பிறகு ரெண்டு கிணறு இந்த கம்பெனி வந்து மூடப்படுறதுக்கு ஒரு முடிவு எடுக்கப்படுகின்ற இதுக்கு மேலதிகமாக அநியாயம் இருக்கலாமா ஆகவே இந்த அரசாங்கத்துக்கு அது குறிப்பாக இந்த அரசாங்கத்துக்கு இந்த அரசாங்கம் செய்த ஆட்சியிலே இருந்த காலத்திலே நடைபெற்ற ஒரு சம்பவம் இல்லாவிட்டாலும் கூட அப்படிப்பட்ட ஒரு அதுவும் வடகிழக்கை பொறுத்தவரையிலே மிக மோசமாக மிக மோசமாக நிதி நிலைமையிலே இருக்கின்ற அந்த மக்கள் தங்களுடைய அந்த சேகரிப்பை வந்து இப்படிப்பட்ட ஒரு கம்பெனிஸுக்கு வந்து வழங்கி போட்டு அவர்களுக்கு நடத்திருப்பில் விடறது ஒரு பொருத்தமில்லை பொருத்தமற்ற செயல் அல்ல இந்த முதலீட்டாளர்கள் வந்து மத்திய வங்கியுடைய ஆளுநர் அவர்களை கடைசியாக இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நான் நினைக்கிறேன் சந்தித்தவர்கள் அப்பொழுது அவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது வந்து முதலீட்டாளர்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று வீதம் மட்டும் தான் அந்த முதலீட்டில் முப்பத்தி மூன்று வீதம் மட்டும்தான் சில வேளையிலே கிடைக்கிறதாகவும் இருக்கலாம் அதுவும் உறுதி உறுதியாக சொல்ல முடியாது என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள் ஆகவே இந்த விடயத்தை கட்டாயம் வந்து இந்த அமைச்சு கவனத்தில் எடுத்து அந்த முதலீட்டாளர்கள் அது யாராக இருந்தாலும் வறுமனை நான் இந்த வடகிழக்க பற்றி மட்டும் கதைக்க இல்லை இல்லாட்டி தமிழர்களுக்கு பற்றி கதைக்க இல்லை சாதாரணமாக உண்மையிலே கஷ்டப்பட்ட அதுவும் ஓய்வு பெற்றவர்களுடைய முதலீடு தான் இவை ஆகவே அவர்களுக்கு நிச்சயமாக நீங்கள் ஏதோ ஒரு வகையிலே அவர்கள் வழங்கின அவர்கள் செய்த அந்த முதலீட்டை திரும்ப வழங்குறத மட்டுமில்லை அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து அதுக்கு மேலதிகமாக வந்து ஒரு இன்ட்ரெஸ்டையும் கட்டி அவர்களுக்கு ஒரு நீதியும் நியாயமும் நிச்சயமாக செய்தே ஆகணும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் ரெண்டாவது விடயம் இந்த சமூர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ரெண்டாவது கிரேட்டில் இருந்து முதலாவது கிரேட்டுக்குரிய பரீட்சையில் வந்து அவர்கள் அவர்கள் அதை அதுக்கு முகம் கொடுத்தார் அவர்களுக்கு தேவைப்பட்ட அத்தனை தகுதியும் இருக்கத்தக்கதாகவும் கல்வி தகுதியில் இருக்கத்தக்கதாகவும் அவர்களுக்கு ஒழுங்காட்டு நடவடிக்கைகள் போன்ற வந்து எந்த விதமான குறைபாடுகள் எதுவும் இல்லாமலும் அவர்கள் இதுக்கு முகம் கொடுத்து அவர்கள் சாதனை பற்றி இருந்தாலும் கூட அங்கே இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய பிரதேச செயலகம் விசேஷமாக மருந்துங்கனி அந்த பரீட்சைக்கு முகம் கொடுத்தவர்களுடைய அந்த ரிசல்ட்ஸ் எதுவும் தகவல் எதுவும் தங்களுக்கு கிடைக்கவில்லை என்று கூறி அந்த நபர்கள் கிட்டத்தட்ட பதினஞ்சு பேர் அவர்களுக்கு அந்த கிரேட் ஒன்றுக்குரிய இடம் இல்லாமல் போனார் இப்ப திரும்பம் வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு திரும்ப அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிற பொழுது அவர்கள் அந்த பரீட்சையை பரீட்சைக்கு முகம் கொடுத்து அவர் கிரேட் ஒன்னுக்குரிய தகுதியை பெற்றதாக அறிவிக்கப்பட்டு அவர்கள் ஜனவரி மாதம் முதலாம் தேதி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் இருந்து தான் அவர்கள் கிரேட் ஒன்றுக்குரிய அந்த தகுதியை அவர்கள் பெற்று அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றனர் ஆறு வருஷம் உண்மையிலே ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பதவி அவர்களுக்கு வந்து கிடைக்கலாமல் போனது வந்து அந்த நிறுவனத்துடைய மருதங்கணி பிரதேச செயலகத்துடைய ஒரு தவறாலேயோ ஏதோ ஒரு குறைபாடாலேயோ நடைபெற்ற ஒரு விஷயம் இதுக்கு இந்த இடைக்கால பகுதிக்குள்ளே அவர்கள் பல தடவைகள் அந்தந்த நேரம் ஆட்சியில் இருந்தவர்களிடம் வந்து நியாயம் கேட்டும் அவர்களுக்கு எந்த விதமான ஒரு பதிலும் கிடைக்க கிடைக்கதாக இல்லை அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே தான் அவர்கள் தொடர்ந்தும் எங்களிடம் வந்து கேட்டிருக்கிறார்கள் வந்து இந்த அரசாங்கத்திலேயாவது இந்த பிரச்சனையை எழுப்பி தங்களுக்கு அந்த ஆறு வருஷத்துக்குரிய அந்த ஆறு வருஷத்துக்குரிய தங்களுக்கு தேவைப்படுகின்ற அந்த உயர்வை உறுதிப்படுத்தி தருமாறு அதுவும் இன்றைக்கு இருக்கக்கூடிய பொருளாதார சூழலில் வந்து அவர்கள் மிகவும் கஷ்டப்படுகின்ற ஒரு சூழலிலே அவர்கள் இந்த விடயத்தை கேட்டு கேட்டிருக்கிறார்கள் அதையும் இந்த அமைச்சர் நிச்சயமாக கருத்தில் கொண்டு தலையிட்டு அவர்களுக்கும் அந்த பதினைஞ்சு பேர் அந்த விவரங்களை வந்து நான் இந்த எங்களுடைய தவ வினாடி துணை மற்ற வினாடி சமர்ப்பிக்கின்றேன் கடைசியாக வந்து நான் அமைச்சரவர்கள் எங்களுடைய எங்களுடைய டிசிசி தலைவர் அவர்களும் இங்கே இருக்கின்ற ஒரு சூழ்நிலை வந்து நான் ஒரு சில கருத்துக்களை சொல்ல விரும்புகின்றேன் கடந்த டிசிசி கூட்டத்தில் வந்து அமைச்சர் சந்திரசேகரன் கௌரவ சந்திரசேகரன் அவர்கள் வந்து எங்களிடம் கூறினர் ஐநூறு மில்லியன் ரூபாய் யாழ்ப்பாணத்துக்கு ஒரு விஷேட நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறதாகவும் அதை எவ்வகையில் வந்து நாங்கள் செலவு செய்யணும் என்றதை பற்றி எங்களிடம் வந்து ஆலோசனை கேட்டிருந்தார் அதுக்கு நன்றி கூறுகின்றேன் ஆனால் உண்மையிலே கௌரவ உறுப்பினர் அவர்களே இது இல்லை முறை ஒரு போரால் பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசம் கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பின்னிலையிலே இருக்கக்கூடிய ஒரு பிரதேசம் போரால் பாதிக்கப்பட்டதால் வந்து அந்த காலப்பகுதியிலே வந்து மாறி வந்து ஒவ்வொரு அரசாங்கம் எடுத்த கொள்கை ரீதியான முடிவுகளால் வந்து எத்தனையோ பொருளாதார தடைகள் அப்படிப்பட்ட எத்தனையோ எத்தனையோட செய்ததால அந்த மக்களுடைய பொருளாதாரம் மிகவும் பலவீனமாக நிற்கிற ஒரு இடத்துல கட்டியெழுப்புறதுக்கு வந்து ஒரு சரியான ஒரு திட்டமிடல் ஒன்று அவசியம் ஒரு முழுமையான ஒரு திட்டமிடல் ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு முயற்சியாக அது அமைய வேண்டும் ஒரு நீட் அசஸ்மெண்ட் ஒன்று செய்யப்பட வேண்டும் ஒரு நீட் அசஸ்மெண்ட் ஒன்று செய்து எந்தெந்த இடங்களுக்கு எப்படிப்பட்ட தேவைகள் எல்லாம் அறிஞ்சு கிடைக்கின்ற இப்படிப்பட்ட நிதிகள் ஒரு முறைப்படி வந்து தவிர ஒரு கூட்டத்துக்கு வந்து ஐநூறு மில்லியன் சொல்லி அதில் நீங்கள் என்ன செய்ய என்று கேட்கறது வந்து முறை அல்ல அப்படிப்பட்ட ஒரு செயல்பாட்டிலே தான் இந்த அரசாங்கமும் செய்ய போகிறதாக இருந்தால் உண்மையை சொல்லுவோம் இந்த அரசாங்கத்துக்கு அந்த ஐநூறு மில்லியனை உண்மையிலே அந்த டிசிசி கூட்டத்திலே எல்லோருடைய கருத்தையும் கேட்டு முறைப்படி அந்த முடிவுகள் எடுக்கிறத நோக்கம் அல்ல கேட்ட உடனே பதில எடுக்கணும் அந்த பதில் ஒரு உருப்படியான பதிலாக இருக்க முடியாது என்று அவர்களுக்கு நன்றாக தெரியும் சூழல்ல வந்து அந்த நிதியை தாங்கள் விரும்பினபடி தாங்கள் விரும்பினபடி பயன்படுத்துறதுக்காக தான் அந்த கடமைக்கு அந்த கேள்வியாக இருந்தது ஆகவே நான் திரும்பவும் சொல்லுகின்றேன் நான் என்னுடைய இந்த ரெண்டாவது வாசிப்பிலையும் வந்து என்னுடைய கொள்கை ரீதியான விவாதத்திலையும் வந்து நான் கலந்து கொண்டு சொன்ன விடயம் வடகிழக்கே பொறுத்தவரையிலே ஒரு போரால் பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசம் கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷத்துக்கு பின்னிலே இருக்கக்கூடிய ஒரு பொருள் பிரதேசம் அந்த பிரதேசத்தை நாங்கள் அபிவிருத்தி செய்வதாக இருந்தால் ஆக குறைஞ்சது ஆக குறைஞ்சது ஒரு நீட்ஸ் அசஸ்மெண்ட் ஒரு முழுமையான தேவைகளை கண்டறியக்கூடிய ஒரு முழுமையாக ஒன்று ஆய்வொன்று செய்யப்பட்டு அதன் பிரகாரம் தான் உண்மையிலே வந்து இந்த நிதி அதை நடை நான் முடிக்கிறேன் உறுப்பினர் அவரே அதை நாங்கள் செய்யாமல் நாங்கள் முடிவுகள் எடுக்க போறோமாக இருந்தால் அந்த மக்களுடைய உண்மையான அபிவிருத்தியை நாங்கள் அடைய முடியும் அது வெறுமனே ஒரு வெறும் அந்த முடிவுகள் இருக்க போகின்றது கிடைக்கிற நிதி சும்மா ஒரு படம் காட்டுறதுக்கு வந்து நாங்கள் இவ்வளவு எடுக்கிறோம் இவ்வளவு மக்களை ஏதோ ஒரு வகையில சமாளிச்சு தொகையான நிதியை வேறு வேறு இடங்களுக்கு கொண்டு சென்று பயணிப்பதற்காக மட்டும்தான் இந்த நிதி ஒதுக்கீடு நடக்கிறதே தவிர அந்த பிரதேசத்தை உண்மையிலே கட்டியெழுப்பி அந்த மக்களுடைய பொருளாதாரத்தை பாதுகாத்து ஒரு முயற்சியாக இருக்க போவதில்லை என்று கூறி நான் நன்றி கூறி விடைபெறுகின்றேன்